அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களை. இன்றைக்கு டைட்டில் மேட்டருக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ஸ்டோரியோட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு. இது வந்து தமிழ்நாட்டு பழங்கதைகள் அப்படின்னு திருநெல்வேலி சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல பப்ளிஷ் பண்ண புத்தகத்தில் இருக்கும் கதை. ஐம்பத்தி எட்டுலேயே பழங்கதை அப்படின்னா இப்போ அது எப்பேற்பட்ட கதையாக இருக்கும் யோசிச்சு பாருங்க. அந்த காலத்தில் வந்து பெரிய அளவுக்கு ரயில் வசதியெல்லாம் கிடையாது. அதனால இங்கேருந்து காசிக்கு போகிறவங்க, அங்கேருந்து ராமேஸ்வரத்துக்கு வரவங்க, இவங்கெல்லாம் கால்நடையாக தான் போவாங்க. அதே மாதிரி இங்கேருந்து போன ஒரு கோஷ்டி, அங்கிருந்து வருகின்ற ஒரு கோஷ்டி, இவங்க ரெண்டு பேரும் பாதி வழியில சந்திக்கிறாங்க. பகலெல்லாம் நடந்துட்டு இரவு ஒரு சத்திரத்தில் தூங்கும்போது, அப்போ தூங்குவதற்கு முன்னாடி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. இங்கேருந்து காசிக்கு போறவர் அங்கேருந்து வர வர பார்த்து கேட்குறாரு, நீங்க என்ன அதிசயமா பார்த்தீங்க அப்படின்னு. அப்போ ராமேஸ்வரம் போற அந்த கோஷ்டியில் ஒருத்தர் சொல்றாரு, வர வழியில ஒருத்தர் கீரைத்தண்டு பயிர் பண்ணியிருந்தாரு. கீரைத்தண்டு எல்லா இடத்துலையும் தான் பார்க்குறோம், இதுல என்ன அதிசயம் அப்படின்னு கேட்டாராம். இல்லை இல்லை, அந்த கீரைத்தண்டு எப்படின்னா, அந்த ஒரு தண்டு இருக்கு பாருங்க, நூறு பேர் சேர்ந்து கட்டி பிடிச்சாலும் அதை பிடிக்க முடியாதுங்க. அந்த கீரைத்தண்டு விளைஞ்சு நிற்குது, அதனுடைய அந்த இலைகள்லாம் இருக்குல்ல, அதுக்கு அடியில் ஆயிரம் பேர் உட்காந்து சாப்பிடலாம், மாம்பெரிய கீரைத்தண்டு அப்படின்னாராம். சரி, நீங்க என்ன பார்த்தீங்க அப்படின்ன உடனே, நம்ம ஊர்ல இருந்து போனவர் சும்மா இருப்பாரா? வர வழியில ஒருத்தர் இந்த சட்டி பானையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாரு. அது எல்லாரும் தானே செய்யறாங்க. இல்லைங்க, அந்த ஒரு சட்டி மட்டும் கிட்டத்தட்ட ஒரு நாலு மைல் நீளம் இருந்தது அப்படின்னாராம். அவர் கேட்டார், ஏங்க நாலு மைல் நீளத்துக்கு எவனாவது சட்டி செய்வானான்னு உடனே அவர் சொன்னாராம், ஏன் செய்ய மாட்டாங்க? தான் நீங்க பார்த்துட்டு வந்தீங்களே கீரைத்தண்டு, அதை வறுக்கணும் அப்படின்னா இந்த சட்டி தானே வேணும் அப்படின்னாராம். இதுதான் அந்த குட்டி ஸ்டோரி. இதுக்கும் வந்து சர்வேக்களுக்கும் அதுக்கும் இதுக்கும் இதெல்லாம் நீங்கள் முடிச்சு போட்டீங்கன்னா நான் பொறுப்பு கிடையாது. ஏதோ ஒரு கதையை சொல்லணுமே தோணுச்சு, அவ்வளோதான். சரி, இப்போ வந்து டைட்டில் மேட்டருக்கு போகலாம். டைட்டிலோட சம்பந்தம் இருக்கா மாதிரி ஒரு கேள்வி ஒன்று கேட்க போகிறேன். ஹைப்போதட்டிக்கல் சுச்சுவேஷன் அப்படின்னு வச்சுக்கலாமே. Let us say அதிமுகவுடைய தலைமை அலுவலகம் சென்னையில் இருக்குங்க. இப்போ எடப்பாடி பொதுச் செயலாளர் அவர் கண்ட்ரோலில் இருக்குது. திடீர்னு யாரோ ஒருத்தர் வந்து இல்லை நாங்கள் தான் அதிமுக கட்சி, அந்த அலுவலகம் எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு கிளைம் பண்ணுறாங்க. அது ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வருது அப்படின்ன உடனே அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, அந்த அலுவலகத்துக்கு சீல் வச்சுட்டு நீங்கள் வந்து பேசி தீர்த்துக்கங்க, அப்படி இல்லாட்டா கோர்ட்டில் போயிட்டு ஜட்ஜ்மெண்ட் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டில் வந்து இல்லை எடப்பாடி அவர்கள் தான் பொதுச் செயலாளர், அவர்கிட்ட இருக்கிறது தான் உண்மையான கட்சி, அதனால அவங்க கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணணும்னு தீர்ப்பு வந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த தீர்ப்பு நகலை கொண்டு போயிட்டு, இது பாருங்க ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு, எங்களுக்கு தான் சொந்தம், இந்த சீலை உடைச்சு திறந்து விடுங்க அப்படின்னு கேட்குறாங்கன்னு கூட வச்சுப்போம். அகைன் அந்த ஹைப்போதட்டிக்கல் சுச்சுவேஷனில் கவர்மெண்ட்ல என்ன சொல்றாங்க, கவர்மெண்ட் அபிஷியல்ஸ்லாம் இல்லை இல்லை அப்பீல் போவாரு, அதனால இப்ப இதை திறந்து விட முடியாது அப்படின்னு சொன்னா கோர்ட்டு தீர்ப்பை மதிக்க வேண்டும் அப்படின்னு ட்வீட் போட்டுட்டு சும்மா இருப்பாங்களா? இல்ல கோர்ட்டு தீர்ப்பை நீங்க மதிக்க மாட்டேங்கிறீங்க, எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு அங்க நின்று போராட்டம் பண்ணுவாங்களா எடப்பாடியார் அவர்கள்?
நான் எது கேட்குறேன்னா, இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூல சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க, இதை பாருங்க, இது வந்து கோர்ட்டு தீர்ப்பை மதிக்க வேண்டும், அவ்வளவுதான், அதுக்காக போராட்டம் பண்றதுக்கெல்லாம் நாங்க வந்து ஆதரவு கொடுக்க மாட்டோம். அப்போ நீதிமன்ற தீர்ப்பை ஒரு ஆளுங்கட்சி மதிக்கவில்லை அப்படின்னு சொன்னா அப்ப எதிர்கட்சின்னு சொல்லிக்கிறவங்க போராட்டம் பண்ணணுமா இல்ல ட்வீட் போட்டு சும்மா இருக்கணுமா? இது வந்து மதம் சம்பந்தப்பட்ட வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து நாங்க தலையிட மாட்டோம் அப்படின்னு சொன்னா அயோத்தியில கட்டாம ராமர் கோயில் வேற எங்க கட்டுவாங்கோ அப்படின்ட்டு ஜெயலலிதா அவர்கள் கேட்டாருங்க. எப்படி அதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு இன்னைக்கு அதிமுக இருக்கவங்க சொல்ல போறாங்களா? அகைன் இது ஹைப்போதெட்டிக்கல் சுச்சுவேஷன் தான். பட் என்ன செய்வாங்கன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்போ அவங்க சொத்து அப்படின்னா மட்டும் போராட்டம், மற்ற விஷயத்துல ட்வீட் மட்டும்தான் அப்படின்னா இது என்ன விதமான அரசியல்? சரி, இப்போ அந்த மெயின் மேட்டருக்கு வருவோம். தமிழகத்தில் அரசியல் களம் அப்படின்றது வந்து திமுக வர்சஸ் பாஜகவா மாறி இருக்கின்றது அப்படின்னு நான் சொல்றேன். இதை வந்து யார் ஏற்றுக்கினாலும் ஏற்றுக்காட்டாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. மேட்ச் எப்படி ப்ரோக்ரஸ் ஆகிட்டு இருக்கோ அதை பார்த்து சொல்ல வேண்டியது தான் என்னுடைய வேலை. இது எல்லாமே அண்ணாமலை அவர்களுடைய ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்க்கு அப்புறம். பட் இது வந்து யூபிஏ, அதாவது திமுக தலைமையிலான கூட்டணி, இந்த பக்கம் என்டிஏ அதிமுக தலைமையிலான கூட்டணி, ரெண்டு பேர்த்துக்குமே பெனிஃபிஷியல். இதை திமுக புரிஞ்சு வச்சிருக்காங்க. ஆனா அதிமுகல இதை ஏத்துக்க மாட்டாங்க. இதுதான் சிக்கல். இன்னைக்கு திமுகவுக்கு இருக்கின்ற மிகப்பெரிய அச்சுறுத்தல் வந்து தவெக, மைனாரிட்டி வாக்குகள்லாம் அந்த பக்கம் போயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு. ஆனால் களம் வந்து பிஜேபி வர்சஸ் டிஎம்கே இப்படி மாறிடுச்சின்னு சொன்னா திமுகவுக்கு பிரச்சனையே இல்லை. மைனாரிட்டிகள்லாம் அந்த கன்சாலிடேஷன் திமுக பின்னாடி மொத்தமா இருக்கும், கவலையே கிடையாது. இது நம்ம ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்க வர விஷயம் இது. ஆனா அதிமுக இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். காரணம் என்னன்னா, நாங்க தாங்க வந்து சீனியர் பார்ட்னர், எங்களை மீறி வந்து பாஜக தலையெடுப்பதை நாங்கள் விரும்ப மாட்டோம் அப்படின்னு சமீபத்தில் அதிமுக ஒருத்தர் சொல்லியிருந்தாரு. ஒண்ணு நாங்க ஆளணும், இல்லைன்னா திமுக வாழணும் அப்படின்னு. அப்ப பாஜக நாசமா போனோன்னு முடிவு பண்ணிட்டாங்களா? என்ன விதமான ஆர்கியூமெண்ட் இதுன்னு தெரியல. ஆனா இதையும் கேட்டுக்கின்னு இதுதான் வந்து ஒருங்கிணைந்த கூட்டணின்னு சொல்றாங்க. ரைட்டு, கூட்டணியில இருந்துட்டு போங்க. இப்போ ஒருத்தர் கேப்டன் அப்படின்னா கேப்டன் மட்டும் தாங்க அடிச்சு ஆடணும், மற்றவங்கெல்லாம் சும்மா இருக்கணும் அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? இப்போ பாஜக வந்து ஒரு அதிரடி அரசியலை கையில் எடுக்கின்றார்கள். இது வந்து என்டிஏக்கு தானே செல்வாக்கு. எப்படி இந்த மாதிரி அரசியல் பண்றதுனால பாஜகவுக்கு மட்டும்தான் வந்து ஆதரவு வரப்போதா? அதிமுக யாரும் ஓட்டு போட போறது கிடையாதா? கூட்டணினா என்ன அப்படின்றத பத்தி புரிஞ்சிக்காம பண்ணிட்டு இருக்காங்க அதிமுகல. திமுக இதை சரியா புரிஞ்சிட்டு இருக்காங்க. அண்ட் அவங்கள பொறுத்த வரைக்கும் பாஜக இங்க வந்து பிரதான ஒரு ஃபோர்ஸா இருக்கிறது நமக்கு தான் அட்வான்டேஜ் அப்படின்றத புரிஞ்சுட்டு அரசியலை ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க டைரக்டா அண்ணாமலை அட்டாக் பண்ணலை, ஆனால் கம்யூனிஸ்டுகளை விட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், கம்யூனிஸ்டுகள் வந்து அண்ணாமலைக்கு எதிராக ஊழல் குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ட்வீட் போட்டிருக்காங்க. அதில் என்ன கேட்குறாங்கன்னா, திருப்பரங்குன்றம் மலை வந்து இந்துக்களுக்கு சொந்தமானது அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்கார். எந்த இந்துக்களுக்கு? அப்ப அந்த பட்டியலினத்தை சார்ந்தவர்கள்லாம் வந்து கருவறையில போயிட்டு பூஜை பண்றதுக்கு நீங்க விடுவீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. எந்த கம்யூனிஸ்டுகள்னு கேட்குறீங்களா? அந்த ஆதிவாசி சிறுவன் மூணு நாளா கொலைப்பட்டினி, வயிற்றுல ஒரு பருக்க சோறு கிடையாது. ஊருக்குள்ள வந்தவனை திருடன்னு நினைச்சு அடிச்சே கொன்னாங்க சில பேர். அதுல ஒருத்தருக்கு கம்யூனிஸ்ட் கட்சியில நிர்வாகி பதவி கொடுத்து அதுக்கப்புறமா பொதுமக்களுடைய எதிர்ப்பை பார்த்து அந்த பதவியை வித்ரா பண்ணாங்களே அந்த கம்யூனிஸ்ட். தோழர் லீலாவதி கொலை வழக்குல யார் மேல குற்றம் சாட்டினார்களோ அவங்களோடைய கூட்டணி வச்சுக்கின்னு கும்மி அடிச்சிட்டு இருக்காங்களே அந்த கம்யூனிஸ்ட். எல்லார்கிட்டையும் சீட்டு வாங்குவாங்க கூட்டணியில, ஆனா பதினஞ்சு கோடியும் பத்து கோடியும் வாங்கிட்டு இது விஷயம் வெளில தெரிஞ்ச உடனே அவங்களும் தான் வாங்கினாங்க இவங்களும் தான் வாங்கினாங்க அப்படின்ட்டு நியாயம் பேசினாங்களே அந்த கம்யூனிஸ்ட். திருவள்ளூர் மாவட்டத்தில் திருப்பி திருப்பி நம்ம அதை பத்தி பேசியிருக்கோம். அந்த கோயிலுக்குள்ள வந்து பட்டியலின மக்களை உள்ள விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் காலையில நாங்க போறோம் மத்தியானம் அவங்க வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒத்துக்காம மத்தியானம் இது பட்டா நிலம் அவங்கள உள்ள விடக்கூடாது அப்படின்னு அவ்வளோ பெரிய பிரச்சனை ஆச்சு. அப்பெல்லாம் வாய்மூடி மௌனமா இருந்து தோழமை கட்சியாச்சே, கூட்டணியில பிரதான கட்சியாச்சே, நோட்டு சீட்டு ஓட்டு கொடுக்குறாங்களே அப்படின்ட்டு வாய்மூடி கை கட்டி இருந்த அந்த கம்யூனிஸ்ட் இன்னைக்கு கேட்கறாங்க எந்த இந்துக்களுக்கு சொந்தம்னு கேட்கறாங்க. திமுக நேரடியாக எதிர்க்காமல் இப்ப இவங்களை வந்து கொம்பு சீவி விட்டுன்னுக்கிறாங்க. கம்யூனிஸ்டுகள் களத்துல குதிச்சிருக்காங்க. ஏங்க நம்ம கிட்ட இவ்வளோ ஓட்டையை வச்சுக்கின்னு தேவையா இதெல்லாம்? ஸோ திமுக இதை புரிஞ்சுக்கினாங்க. இந்த பக்கம் பிஜேபி தான் இன்னைக்கு பிரதான எதிர்கட்சி அப்படின்னு. அதிமுக அதை புரிஞ்சுக்கிட்டாலும் ஏற்றுக்கொள்வதற்கு அவர்கள் தயாராக இல்லை. இதுதான் வந்து உண்மை. ஏன் ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னா, இதை பாருங்க, நாங்க சொல்றதை கேட்டு தான் கூட்டணி கட்சிகள் இருக்கணும் அப்படின்னா அது சரி வராது. ஏற்கனவே சொன்ன மாதிரி கேப்டன் மட்டும்தான் அடிச்சு ஆடணும், மற்றவங்கெல்லாம் சும்மாவே இருக்கணும் அப்படின்னா அந்த டீம் ஜெயிக்குமா? இதையும் அவங்களால ஏத்துக்க முடியல. காரணம் வெரி சிம்பிள். அண்ணாமலை அவர்கள் பாஜகவிலையும் தமிழகத்திலையும் பெரிய அளவில் வளர்வது அப்படின்றது வந்து பாஜகவில் இருக்க ஒரு சில பேருக்கு மட்டும் இல்லை, அதிமுகவுக்கும் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்கின்றது நாளாவட்டத்தில். ஏன்னா அவர் வந்து ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர், எடப்பாடி அவர்கள் அப்படி கிடையாது. ஸோ நாளைக்கு வந்து ஒருவேளை இருபத்தி ஆறுல நம்ம ஆட்சிக்கு வந்தாலும் அதன் பிறகு நம்மளுடைய செல்வாக்கு குறைந்து விடும். அதுக்கப்புறமா ஒட்டுமொத்தமாக பாஜக நம்மளை வந்து முழுங்கிருவாங்க அப்படின்னு ஒரு பயம் இருக்கு. சரிங்க, அப்போ அண்ணாமலை வளரவானா, அவரை ஒதுக்கி வச்சிருங்க, மூட்டை கட்டிருங்க, கட்சியை விட்டே கூட தள்ளி வச்சிருங்க. எப்போ ஆட்சிக்கு வர போறீங்க? தலைகீழ இருந்தாலும் அது நடக்காது. அப்போ ஆட்சியில் இல்லாட்டாலும் பரவாயில்ல, அண்ணாமலை செல்வாக்கால நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுன்னு இருக்கக்கூடாது, இப்படித்தான் அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அப்போ கட்சியை மட்டும் வச்சுட்டு எத்தனை நாள் இருக்க போறீங்க? இப்போ மைனாரிட்டி வாக்குகள் அப்படின்னு சொல்லிக்கின்னு இந்த போராட்டத்தில் நாங்கள் வந்து ஆதரவு கொடுக்கவில்லை அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணன் sellur raju சயின்டிஸ்ட்னு வேற சொல்றாங்க, அவர் அதைத்தான் சொன்னார். ஆனால் பாஜகவை பொறுத்த வரைக்கும் இந்த அதிரடி ஆட்டத்தை அவங்க வந்து ஆரம்பித்து விட்டார்கள். அடுத்தது அண்ணன் கே நேரு அவர்கள், அவர்களுக்கு எதிராக இடியிலேருந்து லெட்டர் அமைச்சிருக்காங்க. எஃப்ஐஆர் வந்து நீங்கள் பதிவு செய்ய போறீங்களா இல்லையா அப்படின்னு.
ஆஸ் யூஷுவல் இது வந்து கோர்ட்டுக்கு போகும். கோர்ட்டில் என்ன டிசைட் பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து தான் ஃபர்தர் ஆக்ஷன். இதுக்கும் வந்து நேற்று நம்ம சொல்லியிருந்தோம் பாருங்க, ஒரு நாலு விக்கெட் எடுக்கணும், ஒருத்தர் வந்து ரன்ஸை கண்டெயின் பண்ணணும், இன்னொருத்தர் வந்து ஃபாஸ்ட் பவுலிங் போட்டு விக்கெட் எடுக்கணும் அப்படின்றதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நீங்களா லிங்க் பண்ணிக்கினீங்கன்னா அது நான் பொறுப்பு கிடையாது. ஸோ பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்றதுல அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இப்படித்தான் வந்து அரசியல் செய்யணும். ஒரு பக்கம் அதிரடி அரசியல், இன்னொரு பக்கம் வந்து இந்த ஊழல் விசாரணை அப்படின்றது, இதுதான் வந்து இருமுனை தாக்குதலாக அவங்க வச்சிருக்காங்க. அதிமுக இதுக்கு ஒத்துழைத்தே ஆக வேண்டும். ஏன்னா இது பாருங்க, நீங்கள் தான் சீனியர் பார்ட்னர், நீங்கள் தான் கேப்டன், ஜெயிச்சா நீங்கள் தான் சிஎம், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் எங்களுடைய அரசியல் அப்படின்றது இப்படித்தான் இருக்கும். ஆளுங்கட்சியை எப்படி எதிர்க்கணுமோ அப்படித்தான் எதிர்க்க வேண்டும். அப்படி இல்லைன்னா ஜெயிக்க முடியாது. இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்க முடியும் அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க? ஆனால் இதே தீவிர அரசியல் பாஜகவிலிருந்து கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னால் அதிமுகலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கைண்டுங்கன்னு தவெக பக்கம் போவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. அது வந்து சீக்கிரமே கூட நடக்கும். ஏன்னா முதல்ல போய் துண்டு போட்டு வச்சிடணும், பின்னாடி வரவங்களுக்கு போஸ்ட் கிடைக்காது. சரி, அப்போ இவ்வளோலாம் நடந்த பிறகு அதிமுக பாஜக கூட்டணி தொடருமா அப்படின்னா தொடர்ந்தே ஆக வேண்டும், வேற வழி கிடையாது அதிமுகவை பொறுத்த வரைக்கும். இவ்வளோலாம் நடந்த பிறகு இப்போ போயிட்டு தவெக கிட்ட நீங்கள் கூட்டணிக்கு வரேன் அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன சொல்லுவாங்க? ஒன்று junior partner, at the best equal partner, இதுதானே தவிர தவெக ஜூனியர் பார்ட்னர் அப்படின்றதுக்கு இடமே கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி பல பேர் உட்காந்தீங்கன்னு இருபது பர்சன்ட், நாற்பது பர்சன்ட், ஐம்பது பர்சன்ட், நூற்றி பதினஞ்சு தொகுதி சென்னையே அப்படியே அவங்க வந்து கபலீகரம் செய்து விடுகின்றார்கள், அப்படியே தூக்கி தட்டின்னு போறாங்க அப்படி இப்படின்னு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்காங்க. இது உண்மையா பொய்யா அப்படின்றத பத்தி தவெக கவலைப்பட போறது கிடையாது. இதுதாங்க பாருங்க, ஐபி ரிப்போர்ட் சொல்லிச்சு, ஸ்டேட் ஐபியில சொல்லிட்டாங்க, சென்ட்ரல் ஐபியில சொல்லிட்டாங்க. யார் அந்த ஐபி அப்படின்றது நமக்கு மட்டும்தான் தெரியும். சரி, இருந்துட்டு போட்டோம். நமக்கு சாதகமா ஏதோ ஒரு நியூஸ் வருது அப்படின்னா நம்ம அதைத்தான் எடுத்துப்போம். உண்மை என்னன்றதை பத்தி நம்ம கவலைப்பட போறது கிடையாது. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க பாருங்க, நாங்க வந்து உச்சத்துல இருக்கோம், நீங்க இல்லாட்டாலும் எங்களால ஜெயிக்க முடியும். இப்போ நீங்க பாஜகவை விட்டுட்டு எங்க கூட வரீங்க அப்படின்னு சொன்னா ரைட்டு, பாஜக வந்து கொள்கை எதிரி, அதனால அவங்கள விட்டுட்டு வரீங்க, நாங்க ஏத்துக்கிறோம். ஆனா நீங்க நினைக்கிற மாதிரிலாம் வந்து நீங்க தான் சீஃப் மினிஸ்டரியல் கேண்டிடேட்டு, நீங்க கொடுக்குற நாற்பதோ ஐம்பதோ சீட்டை வாங்கிக்கணும், அதெல்லாம் முடியாது. பாதி பாதி. ஒன்று தலைவர், அதாவது தளபதி சிஎம், நீங்கள் டெப்டி சிஎம், அது ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் ஆளுக்கு பாதியாக பங்கிட்டு கொள்வோம். சீட்டை எப்படி பாதி பாதியாக எடுத்துக்கிறோமோ அந்த மாதிரி ஆட்சியையும் பாதி பாதியாக பங்கெடுத்து கொள்ள வேண்டும். இதுதான் தாவேகாவுடைய கண்டிஷனாக இருக்கும். இதுக்கு வந்து அதிமுகவால் நிச்சயமாக ஒத்துக்க முடியாது, எடப்பாடியாரால் ஒத்துக்க முடியாது. அப்போ என்ன ஆகும்? இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் தாவருது அப்படின்றது அதிகரிக்கும். ஆனால் இது எல்லாமே சப்ஜெக்ட் டு the condition, பாஜக அவர்களுடைய அதிரடி அரசியலை கண்டினியூ பண்ணுறாங்கன்ற பட்சத்தில்.
மறுபடியும் திடீர்னு அவங்க இல்லை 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 அப்படின்ட்டு சைலண்ட் மோடில் போயிட்டாங்கன்னா அதுக்கு நான் ஒன்றும் சொல்ல முடியாது. பட் அந்த மாதிரி சைலண்ட் மோடில் போயிட்டு அண்ணாமலை அவர்கள் இல்லை இல்லை நீங்கள் இந்த ஓவர் பந்து வீசினது போதும், அதுக்கப்புறம் உட்காருங்க அப்படின்னு உட்கார வச்சுட்டாங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் நிச்சயமாக சொல்கிறேன், இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் என்டிஏ ஆட்சியை பிடிப்பது அப்படின்றது இந்த அதிரடி அரசியல் இல்லை அப்படின்னா கொஞ்சம் கூட சாத்தியமே கிடையாது. இதில் சில நண்பர்கள் கேட்டாங்க, சார் தவெகவுக்கு வந்து அந்த அளவுக்கு சப்போர்ட் வளர்ந்து கொண்டு இருக்கின்றது, கிரவுண்ட் லெவலில் வந்து மக்களெல்லாம் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்களே சார், அதெல்லாம் எப்படி சார் நம்பாமல் இருக்க முடியும் அப்படின்னு. ரைட்டுங்க, நம்புறதும் நம்பாததும் அவங்க அவங்க சௌகரியம், அதை நாம் ஒன்றும் சொல்ல முடியாது. இந்த கன்னித்தீவு கூட தான் வந்து சிந்துபாத் விரைவிலேயே மூசாவை கொன்று விடுவான் அப்படின்னு நானும் வந்து அஞ்சு வயசுலேருந்து நம்பிட்டு இருக்கேன், இன்னும் நம்பிட்டு இருக்கேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்ல முடியாது. இந்த மாதிரியான சர்வேக்கள்லாம் வந்து கோயிங் வித் the wind அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி நெரேட்டிவ் செட் பண்ணுறதுக்குன்னே நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி ஊடகங்களில் வர செய்தி இந்த மாதிரி எல்லாம் கிளப்பி விடும்போது அப்போ நீங்கள் மக்கள்கிட்ட போய் கேட்கும்போது பெரும்பாலும் ஆ ரைட்டு எல்லாரும் அதே சொல்கிறாங்க, நாமளும் அதை சொல்லுவோம், இப்படித்தான் பதில் வரும். அதனால் இந்த சர்வேவெல்லாம் நீங்கள் வந்து ட்ரஸ்ட் ஒர்த்தியாக எடுத்துக்க முடியாது. அடுத்தது அந்த நியூட்ரல் ஓட்டர்ஸ்னு இருக்காங்க இல்லையா, ஒரு thirty three to thirty five percent. அந்த தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட்ல பெரும்பாலானவர்கள் எலெக்ஷன் நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடு, இல்லாட்டா நம்ம ஓட்டு வேஸ்ட் ஆகிடும் இப்படி நினைக்கிறவங்க தான் அதிகம். அதனால தான் பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய உண்மையான வாக்கு வங்கி அப்படின்றது எட்டுலேருந்து பத்து பர்சன்ட் இருக்கும் மினிமம். ஆனால் தனியாக நிற்கும் போதெல்லாம் அவங்க வந்து ரெண்டு பர்சன்ட் ரெண்டரை பர்சன்ட்டுக்கு மேலே வாங்க முடிந்ததில்லை. நான் சொல்றது அண்ணாமலைக்கு முன்னாடி. எதனாலன்னு கேட்டீங்கன்னா, என்னப்பா தனியாக நிற்கிறாங்க இவங்கெல்லாம் ஜெயிக்க போகிறது கிடையாது, ஆனால் திமுக வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக பாஜக ஆதரவாளர்கள்லாம் அதிமுகவுக்கு ஓட்டு போட்ட காலம் அது. ஆனால் இருபத்தி நாலுக்கு அப்புறம் அந்த ட்ரெண்டு மாறிடுச்சு. நாம ஜெயிக்கிறோம், ஆட்சியை பிடிக்கிறோம், இந்த தடவை இல்லைன்னா அடுத்த தடவை அப்படின்னு அவங்கெல்லாம் வந்து நம்ப ஆரம்பித்து விட்டார்கள். அந்த கிரெடிபிலிட்டி அப்படின்றது அண்ணாமலை அவர்களால் வந்தது. இதை வந்து யாராலும் மறுக்க முடியாது. இதில் அண்ணாமலை அவர்கள் சமீபத்தில் ஒரு திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ட்வீட் போட்டிருந்தாரு. அதில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அதன் தலைவர் ஓபிஎஸ் அவர்கள் அப்படின்லாம் சொல்லியிருந்தார். என்னை பொறுத்த வரைக்கும் இது தவிர்த்திருக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ வந்து அதிமுகலேருந்து அஃப்கோர்ஸ் இதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த ட்வீட்டை போட்டாங்களா இல்லை அதுக்கு முன்னாடி போட்டாங்களா எனக்கு தெரியல. இதில் அண்ணாமலை அவர்களை டார்கெட் பண்ணி இவர் வந்து ரியல் லீடர், இவர் தான் ரியல் லீடர் அப்படின்லாம் போட்டுட்ருக்காங்க. இன்னும் நிறைய அந்த மாதிரி வந்து பேக்லாஷ் வந்துட்டுருக்கு. அகைன் இது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். சரி, இப்போ அண்ணாமலை ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு அப்புறம் தான் வந்து இது டிஎம்கே வர்சஸ் பிஜேபியாக மாறிடுச்சு அப்படின்னு சொன்னால் அப்போ அதிமுகவை டம்மி பண்ணணும், இல்லை இந்த கூட்டணியில் குழப்பம் உண்டாக்கணும் அப்படின்றதுக்காக அண்ணாமலை இந்த மாதிரி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்துருக்கார் பார் அப்படின்னு சில பேர் ஓடி வருவாங்க. It has approval of Amit Shah. அப்போ amit shah தான் இந்த மாதிரிலாம் பண்ணாரா அப்படின்றத யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பதில் சொல்லுங்கள். பாஜகவை பொறுத்த வரைக்கும் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும். அதுக்கு என்ன செய்யணுமோ அதை வந்து சரியா செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க எதுவும் செய்யாதீங்க அப்படின்னு அதிமுக தடுத்தாங்கன்னா, சரி நாங்க செய்யல நீங்க செய்யுங்க அப்படின்னா நாங்களும் செய்ய மாட்டோம். இப்போ கே என் நேரு அவர்களுக்கு எதிரான அந்த ஊழல் குற்றச்சாட்டு இடியுடைய அறிக்கை. அகைன் அகைன் நான் இதுதான் சொல்றேன், இதே திமுகவா இருந்திருந்தா இந்த நேரம் எவ்வளவு பெரிய இஷ்யூ ஆக்கியிருப்பாங்க. அத்தை என்ன பண்றாங்க அதிமுகல? இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில கொண்டு வர வேணாமா? ஆயிரத்தி இருபது கோடி ஊழல்னு சொல்றாங்க. அதை ஜனங்க கிட்ட கொண்டு போக வேண்டியது பிரதான எதிர்கட்சின்னு சொல்ற அதிமுகவுடைய கடமை இல்லையா, பொறுப்பு இல்லையா? அதெல்லாம் விட்டுட்டு இல்லை இல்லை இது வந்து ஏதோ சொல்றாங்க பண்றாங்க அப்படின்னு சும்மா இருந்தா அப்புறம் எங்கேருந்து நீங்க ஆட்சியை பிடிக்கிறது? ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா ஒன்று உங்களுடைய ப்ளஸ்ஸை சொல்லணும், இல்லைன்னா ஆளுங்கட்சியோடைய மைனஸை சொல்லணும். எதுவுமே சொல்லாமல் இருந்தால் அப்புறம் என்னங்க பண்ண முடியும்? ஒரு பேட்டியில் எடப்பாடியார் அவர்கள் சொல்லியிருந்தார், அவர்களுடைய ஆட்சி காலத்தில் எத்தனை அரசு கலைக்கல்லூரிகள் வந்தது, மருத்துவக் கல்லூரிகள் வந்தது, எத்தனை மருத்துவமனைகள் கட்டினோம், இதெல்லாம் வந்து புள்ளி விவரங்களை அடிச்சு விட்டாருங்க. நிஜமாவே I was very much impressed. ஆனால் இதெல்லாம் இருபத்தொன்னு தேர்தலும் போது எங்கேயுமே சொன்னதா தெரியல. ஸோ இவங்க பண்ணதெல்லாம் அவங்களால கன்வே பண்ண முடியலை. பட் இப்போ என்ன ஆகிப்போச்சு, இத்தனை வருஷம் கழிச்சு இருபத்தாறு எலெக்ஷன் போது நாங்கள் அதை பண்ணோம் இதை பண்ணோம் அப்படின்னு சொன்னால் யாருக்குமே ஞாபகம் இருக்காது. ஆன் the other hand திமுக என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்களா, நாங்கள் இதை பண்ணிட்டோம் அதை பண்ணிட்டோம்னு என்னென்னதையோ பண்ணோம் அப்படின்ட்டு ஸ்டிக்கர் ஒட்டுறது ஒட்டாதது அப்படின்னு ஏராளமான விஷயங்களை போட்டு குவிச்சு நிற்கிறாங்க. இத்தனை லட்சம் வேலை வாய்ப்புகள் அப்படின்னாங்க, அதில் எத்தனை கம்பெனி ஆக்சுவலாக தொடங்கினாங்க, அதில் எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சது அப்படின்னு வெள்ளை அறிக்கையை கேட்டால் உடனே வெள்ளை பேப்பரை காமிப்பாங்க. வெள்ளை அறிக்கை கொடுப்பதுன்றது வழக்கம் கிடையாதுன்னுவாங்க. ஆனால் இவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது வெள்ளை அறிக்கை வேணும்னு கேட்பாங்க. இதெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ண வேணாமா? நாங்கள் தான் பிரதான எதிர்கட்சின்னு சொல்லிக்கிறவங்க எதுவுமே பண்ணாமல் இருந்துட்டு நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னா அது வெறும் கனவாகத்தான் முடியும். பட் பாஜக அந்த அதிரடி அரசியலை தொடர வேண்டும். இன்னைக்கு வந்து கே என் நேரு அவர்களுக்கு எதிராக லெட்டர்லாம் எழுதியிருக்காங்க. எந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக இதை கொண்டு போகிறாங்க அப்படின்றத பார்க்கணும். இது கே என் நேரு அவர்களோட நிற்குமா, இல்லை வந்து இன்னும் சில அமைச்சர்களும் அந்த வளையத்துக்குள்ளே வருவாங்களா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. இடி தரப்பில் என்ன சொல்கிறாங்க, அந்த வாட்ஸ்அப் சேட்டு, சில ஒர்க்கிங் ஷீட்டு இதெல்லாம் எவிடன்ஸாக வச்சுருக்கோம், ஏராளமான எவிடன்ஸ் எங்ககிட்ட இருக்குது, இதெல்லாம் வந்து ஒரு சாம்பிள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு சீக்கிரம் நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஆனால் அப்படி நடவடிக்கை எடுத்து அதிரடி அரசியலை பண்ணும்போது அதிமுக சரி ரைட்டு அவங்க அடிச்சு ஆடுறாங்க, எங்களை கேப்டன் ஒத்துக்கினாங்க அது போதும் அப்படின்னு இருந்தாங்கன்னா ஓகே, கனவு நிறைவேறும். ஆனால் அதை விட்டுட்டு நாங்களும் அடிக்க மாட்டோம் நீங்களும் அடிக்கக்கூடாது, சும்மா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் பாஜக உங்களை முந்தி சென்று விடும். இருபத்தாறுக்கு அப்புறம் இந்த என்டிஏ கூட்டணி இங்கே தோத்துது அப்படின்னா பாஜகவுக்கு கவலை இல்லை, அதிமுக தான் கவலைப்படணும். ஆனால் அவங்க அதை கவலைப்படுற மாதிரி தெரியல. மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.